ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக கம கமன்னு தக்காளி குழம்பு எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் ஊற்றாமல் இன்றைக்கி குழம்பாக தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு சாதத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். தக்காளி ரேட்டு கம்மியாக விற்கிற சமயங்களில் இந்த மாதிரி தக்காளியில் நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இந்த சூப்பராக கம கமன்னு தக்காளி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் நல்லா காயவும் நான் வடகம் தான் எடுத்துக்கிறேன். இல்லை வடகம் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு பத்து பல் பூண்டு அப்படியே தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் சின்ன சைஸ் தக்காளியாக ஒரு பத்து தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க, தக்காளி சீக்கிரம் வதங்கி வர்றதுக்காக. மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியில் அவ்வளோக்கா புளிப்பு இருக்காது, அதனால தான் நான் பத்து தக்காளி எடுத்துக்கிறேன். உங்கள் அளவு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும், மசிஞ்சு வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு கூட நல்லா நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த கரண்டியை வச்சு அந்த தக்காளி ஒன்று ரெண்டு மசியாமல் இருக்கிறத நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி குழம்பு ரொம்ப மணமாக இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி கரம் மசாலா எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். எவ்வளோ குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு அடுத்த கெட்டியாக வர்றதுக்காக நம்ம அடுத்து ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணியாகவே கலந்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துட்டு அப்படியே கொதிக்க விட்டுடலாங்க. மூடி போட்டு சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா சூப்பராக இந்த அளவுக்கு கொதிச்சிட்டு இருக்குது. இப்போது இது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம தேங்காய் ஊற்றுனோன்னா கெட்டியாயிரும். ஆனால் அது வந்து குருமா மாதிரி ஆயிரும். நம்ம இன்றைக்கி குழம்பு மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும்போது இதில் ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, அரிசி மாவு தான். அரிசி மாவு சேர்க்குறதால டேஸ்ட்டு மாறிடும்னு நினைக்காதீங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இப்போது கொதிக்கிற குழம்புல இந்த மாவை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச இந்த ப அரிசி மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா சூப்பராக குழம்பு நல்லா கெட்டியாகி வந்துடும். நம்ம தேங்காய் ஊற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. அதே நேரத்தில் டேஸ்ட்டும் மாறாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி குருமா. செய்யும்போதே வீடெல்லாம் கம கமன்னு நல்லா வாசமாக இருந்துச்சுங்க. இந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்தில் எவ்வளோ கெட்டியாக வந்திருக்குன்னு பாருங்கள். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குது. இந்த அளவு இருந்தால் போதும், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பாருங்கள், அடுப்புலேருந்து இறக்கியும் மண் சட்டியில் நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ கொத்தமல்லி தழை தூவி பரிமாறிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.